என்னோட நேம் சக்திவேல். நான் டெக்ஸ்வேலியில் வந்து ஈவென்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணுறேன். ஸோ இந்த எக்ஸ்போ வந்து பத்தொன்பதாம் தேதி ஓப்பன் செய்யப்பட்டு அஹ், ஈரோட்டோட மாவட்ட ஆட்சியர், அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா doctor Alagesan, senior scientist K V K, அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்வேலியோட மேனேஜிங் டைரக்டர், சேர்மேன், இவங்க எல்லாமே வந்து இந்த அக்ரி எக்ஸ்போவை துவங்கி வச்சாங்க. ஸோ இது வந்து ஈரோடு மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்கு. இந்த அக்ரி எக்ஸ்போ முப்பத்தி ஐயாயிரம் விவசாயிகள் வந்து இதுல வந்து பயனடைஞ்சிருக்காங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லாம மலேசியா, சென்னை இங்கிருந்தெல்லாம் விசிட்டர்ஸ் நிறைய வந்திருந்தாங்க. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள்ல தஞ்சாவூர், ஆஹ் கடலூர், திருவ திருவனந்தபுரம் இந்த ஏரியாவில இருந்து நிறைய விவசாயிகள் வந்து நிறைய வந்திருந்தாங்க. அது இல்லாம டெக்ஸ்வேலி சார்பாகவும் நிறைய டிரான்ஸ்போர்ட்டேஷன் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்திருந்தோம். உள்ள நம்ம வந்து அஹ், நூத்துக்கு மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்துச்சு. அதில் வந்து பாத்தீங்கன்னா எல்லா அரங்குகளுக்கும் நல்ல பிசினஸ் நடந்துருச்சு. மிஷினரிக்குன்னு தனியா ஒரு ஜோன் நம்ம அலோகேட் பண்ணியிருந்தோம். அது டெக்ஸ்வேலியில நிறைய ஈவெண்ட்ஸ் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம். இந்த அக்ரி எக்ஸ்போல நம்ம மூணு ஈவெண்ட் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஈவெண்ட் வந்து வள்ளிக்கும்மி வந்து நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி நேஷனல் ஃபார்மர்ஸ் டே வரப்போகுது. அதனால ஃபார்மர்ஸ் டே ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான டிராயிங் காம்படிஷன் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கால்நடை கண்காட்சி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இது ஈரோடு மக்கள்கிட்ட ரொம்ப நல்ல வரவேற்பை பெற்றிருந்துச்சு. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ம- தென்னை, வாழை, மஞ்சள் போன்ற பல்வேறு வகையான செடிகள் வந்து விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்துச்சு. இந்த எக்ஸ்போல ம- ஈரோடு விவசாயிகள் வந்து இந்த விற்பனைக்கு கண்காட்சியில வந்து எல்லாமே வந்து வாங்கிட்டு போனாங்க. நம்ம டெக்ஸ் வேலியில வந்து பாத்தீங்கன்னா parking facility, transport facility, medical facility போன்ற பல்வேறு அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ டெக்ஸ் வேலி மேனேஜ்மெண்ட்டுக்கும் நம்ம ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அவங்களுக்கும் டெக்ஸ் வேலி சார்பாக, இந்த ஈரோடு அக்ரி எக்ஸ்போ டீம் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.